ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, என்ன மாதிரியான விஷயங்களில் என்ன முறைகளை எல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்றத பற்றியும் எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளை பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அவங்களுக்கான பலன்களுமானது கணக்கீடு செய்வாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் சனி பகவானும் வக்ரகதியில தான் இருப்பார். அது இல்லாமல் ஜூலை பன்னெண்டுல இருந்து நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்குமே சனி வக்ரத்தில் தான் இருக்க போறாரு. மேலும் கும்ப வீட்டில் ராகு பகவான் குருவினுடைய பார்வையில் இருக்கிறாரு. சுக்கிரனோ தன்னுடைய சொந்த வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. அதாவது இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகுதான் குருவோடு இணைந்து சுக்கிரன் மிதுனத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை வந்து ஆரம்பிப்பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறமா செவ்வாய் பகவானுடைய பயிற்சி இருக்கு. செவ்வாய் கேதுகிட்ட இருந்து தப்பிச்சு கனியின் வீடான புதனுடைய வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. ஸோ இப்படிப்பட்ட நிலையில அடுத்து வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு பெருமளவு மாற்றங்களை வந்து உண்டு பண்ணி கொடுக்க போகுதுங்க. அதாவது இந்த காலகட்டங்களில் ஆறாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டில் வந்து அமர்ந்து உங்களுக்கு பார்வைகளுக்கு பலத்தை வந்து கொடுக்க போறாரு. ஸோ உங்களுடைய பார்வை பலத்தை தரக்கூடிய இந்த நேரத்தில் ஆறு நாலு ஒன்று ஏழு இந்த இடம் எல்லாமே வந்து இயங்க போகுதுன்னே சொல்லலாங்க. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாமே பிரம்மாண்டமாக வந்து நடக்க போகுது. உங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இது வரைக்கும் நீங்கள் இல்லாத அளவுக்கு ஒரு சிறப்பான சூழ்நிலைகளை வீட்டில் வந்து பார்க்க போகிறீங்க. வீட்டுக்குள்ளே ஆனால் கண்டிப்பாக கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா சண்டை சச்சரவுகள்லாம் அதிகமாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அனுசரித்து தான் போகணும். ஏன்னா வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிப்பட்டது. கண்டிப்பாக அனுசரித்து போகலைன்னா அது பெரிய அளவில் வந்து பாதிப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் தனுசு ராசி நேயர்களுடைய தாய்க்கும் உங்களுக்கும் நிறைய வாக்குவாதங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் தாய்கிட்ட எந்த விதமான வம்பு வழக்குகளும் வராமல் வந்து பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு போங்க. அவங்கக்கிட்ட கோவப்படுறதுனாலையோ அவங்க மேலே எந்த விதமான தவறுகளையும் சொல்கிறதுனாலையோ எந்த பிரயோஜனமும் கிடையாது. வேலையில் இருக்கக்கூடிய தொய்வு நிலைகள் எல்லாமே மாறும். ஸோ இது வரைக்கும் வேலையில் உங்களுக்கு எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இப்போ வந்து மரமெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். அதாவது ஏற்கனவே இருக்கிற வேலையை விட்டுட்டு கூட நீங்கள் புதுசாக இப்போ வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஒரு நல்ல வேலை கூட கிடைக்கலாம். அது மாதிரியான விஷயங்களெல்லாம் இந்த டைம் உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. அதாவது வேலையில் தடை அப்படின்றது நிச்சயமாக இருக்காது. முன்னேற்றம் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிக அளவு வந்து காணப்படுது. ஸோ கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா ஆறு மற்றும் ஒன்றாம் இடம் இயங்கக்கூடிய நேரம் அப்படின்றதுனால தனுசு ராசி நேயர்களை இந்த காலகட்டங்கள், அதாவது அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்குள்ள தேவையில்லாத கடன், வம்பு, வழக்கு, அசிங்கம், எதிரி இது எல்லாமே வந்து உங்களுக்கு நிகழப்போகுது. ஸோ ரொம்பவே நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். தேவையில்லாமல் உங்களுடைய பேர் வந்து கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் செய்யாத தவறுக்கு பழி ஏற்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு வந்து உருவாகும். நேற்று வரைக்கும் நண்பர்களாக இருந்தவங்க கூட இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிரியாக வந்து மாறுவாங்க. உடம்பு வலி இதெல்லாம் வந்து வரத்துக்கு நிறைய வாய்ப்புலாம் இருக்குங்க. ஸோ குருவோட சுக்கிரன் வந்து சேரக்கூடிய நேரம் அப்படின்றதுனால தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதுவும் தனுசு ராசியுடைய ஆண்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. தாயோட உடல்நிலையில மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் ஏதாவது நீங்கள் சொத்துக்கள் வாங்குறீங்க, இன்கேஸ் நிலம் வாங்குறீங்க, விற்கிறீங்க, வீடு வாங்குறீங்க, விற்கிறீங்க, அல்லது வீடு கட்டுறதுக்கு வேலை, இந்த மாதிரி ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா அதனுடைய சிந்தனைகள் இப்போ உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ என்ன மாதிரி செய்யலாம், எப்படி செய்யலாம், அதெல்லாம் எப்படி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து உருவாகும் தான். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த டைமில் வீடு, நிலம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை மட்டும்தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர எந்த விதமான பாதிப்புகளையும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்துறது கிடையாது. ஸோ வீட்டையோ சரி பீரோவையோ சரி கண்டிப்பாக நீங்கள் இந்த டைமில் சுத்தம் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதற்குரிய உங்களுக்கு நேரம் இருக்குது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய வீடு, பீரோ இதெல்லாம் நீங்கள் சுத்தம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக அதை நீங்கள் செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ ஏதோ அதை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உருவாகும். இவ்வளோ நாளாக தோன்றாத விஷயங்கள், தோணாத எண்ணங்கள் எல்லாமே இப்போ வந்து உருவாகும். ஸோ அதனுடைய முறைப்படி பார்க்கையில் இந்த காலகட்டங்களில் நீங்கள் உறுதியாக வந்து அதெல்லாம் வந்து சரி பண்ணுவீங்க. அது மாதிரி நிறைய விஷயங்களை செய்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. இந்த காலகட்டங்களோட முன்னாடி சொன்ன மாதிரியே தான் அம்மா கூட மட்டும் தயவு செஞ்சு எந்த வாக்குவாதத்தையும் ஏற்படுத்திக்காதீங்க, தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். தேவையில்லாத சோம்பல்கள், சோம்பேறித்தனம் இதெல்லாம் உங்களுக்கு அப்பப்போ ஏற்பட தான் செய்யும். அதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்யணும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அப்படித்தான் இருக்குது. மேலும் ஏழாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு எட்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறது அப்படின்றதுனால நிச்சயமாக வார்த்தைகளால் நீங்கள் காயப்படுத்துவீங்க. வார்த்தைகளால் காயப்படுவதற்கும் காயப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறையவே இருக்குது. ஸோ தகவல் தொடர்பு திறன் அதிகரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்கள் தேடிக்கோங்க. நட்பு வட்டம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கான அடையாளமே இப்போ தான் வந்து உருவாகும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக இருக்குது. இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்குமே உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஸோ இப்போ உங்களை தேடி இந்த காலங்கள் எல்லாமே வரப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல காலம் அப்படின்னே கூட சொல்லலாங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம் உங்களுக்கு உருவாகுவதற்கு நல்ல வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் நீங்கள் முழுமையான கவனத்தை செலுத்துறது ரொம்ப நல்லது. ஏன்னா என்னதான் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்தாலுமே கூட கவனம் அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கணும். ஏன்னா எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நல்லது செய்யாது பாருங்களேன். ஒரு கிரகம் உங்களுக்கு நல்லது செய்யுது அப்படின்னா இன்னொரு கிரகம் ஏதாவது ஒரு வகையில் தீமைகளை வந்து கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம ஒரு சில விஷயங்களை முன்னெச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும். அப்படி நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
இருபது வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா இது உங்களுக்கானது தான். ஏன்னா இருபதுலேருந்து நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் நிறைய வம்பு வழக்குகள்லாம் வருங்க. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரும். அதுவும் நண்பர்களுக்காக நீங்கள் கோர்ட்டு கேஸு இதெல்லாம் போக வேண்டிய நிலைகள்லாம் உருவாக போகுது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனைனாலும் முன்னாடி போய் நீங்கள் போய் மாட்டிக்காதீங்க. ஸோ அவங்களுக்காக போய் நீங்கள் இந்த மாதிரியான அவமானம், அசிங்கம் இதெல்லாம் வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். உங்களுடைய பெயர் கெட்டு போயிடும். அதனால் ஓரளவுக்கு நீங்கள் இதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நிறைய விதிமுறைகளை மீறி நீங்கள் வந்து செய்வீங்க. இந்த விதிமுறைகளை மீறி அரசாங்கத்துக்கிட்ட நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தால் நிறைய சிக்கல்களை நீங்கள் பார்க்க வேண்டி இருக்கும். ஸோ அரசிடம் சிக்கி நிறைய விஷயங்களில் நீங்கள் மாட்டிப்பீங்க. அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப நீங்கள் எப்படி இருக்கணும்னா கவனமாக தாங்க இருக்கணும். அதாவது நாற்பதுலேருந்து அறுபது வயசுக்கு உட்பட்டவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த தனுசு ராசி நேயர்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நிறைய விஷயங்களுக்கு நமக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னா ஆரோக்கியம் மட்டும்தான். நம்ம ஆரோக்கியமாக இருந்தோம் அப்படின்னா தான் நமக்கு நடக்கக்கூடிய நல்லதோ கெட்டதோ அதை நம்மளால் வந்து பார்க்க முடியும், சமாளிக்க முடியும். ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு என்னதான் நிறைய விஷயங்களானது சாதகமாக இருந்தாலுமே கூட இந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி தாங்க, கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்குள்ள தாய்க்கும் மகளுக்கும் வாக்குவாதம் கண்டிப்பாக இருக்குது. பெரிய அளவில் பிரச்சனைகளாக ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தான் வந்து கட்டுப்படுத்திக்கணும். தேவையில்லாத வாக்குவாதங்களையோ விவாதங்களையோ வந்து தொடராதீங்க. என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோங்க. ஏன்னா முன்னாடியே வந்து சொல்லியாச்சு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், சண்டைகள் வரும் அப்படின்னு. ஒருவேளை தனுசு ராசியை உடைய பெண்களை வச்சுருக்கிறீங்க, குழந்தைகள் வச்சுருக்கக்கூடியவங்களாம் நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இல்லை தனுசு ராசியுடைய பெண்களோ ஆண்களோ இந்த வீடியோ பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா பெற்றோர்கள்ட்ட முடிஞ்ச அளவுக்கு சண்டை சச்சரவுகள் இல்லாமல் தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். அவங்கள அனுசரித்து போங்க. என்ன பிரச்சனைகள் வரும், எப்படி வரும், எப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியாச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தனுசு ராசிக்காரங்க தான் இந்த டைமில் வந்து சூழ்நிலைகளை எல்லாம் உருவாக்கிக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனைகளில் மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக நீங்கள் எந்த விஷயத்துலையுமே கலந்துக்காதீங்க. வெளியில் அடிக்கடி போக வேண்டாம். ஏன்னா வம்பு வழக்குகள் அப்படின்றது உங்களை சுற்றியே தான் இருக்குது. ஸோ பேரண்ட்டாக இருக்கிறவங்களாம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சொல்லி வைங்க, தேவையில்லாமல் எங்கேயும் போய் மாட்டிக்காதீங்க. தனுசு ராசி உடையவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த பதிவை வந்து மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டு மாட்டிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தான் இருக்குது. குடும்பத்துக்குள்ளேயும் சண்டை சச்சரவுகள் உருவாகும். ஸோ ரெண்டுமே வந்து நம்ம கவனமாக தான் இருக்கணும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இது மாதிரியான பாதிப்புகள் எல்லாமே விலகணும், பிரச்சனைகள் எதுவும் பெருசாகக்கூடாது, அதனுடைய தாக்கங்கள் குறையணும் அப்படின்னா இறை வழிபாடை தவிர உங்களுக்கு வேறு வழியே கிடையாதுங்க. ஸோ இறைவன் மீது நம்பிக்கை வைத்து இறை வழிபாடுகள் செய்யுங்க. அது உங்களுடைய மனசுக்கு வந்து தைரியத்தை கொடுக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த காலகட்டமாக இருக்கணும், ஏற்றத்தையும் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அனுமன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. சனிக்கிழமை தோறும் அனுமன் கோவிலுக்கு சென்று அனுமனை வந்து வழிபாடுகள் செய்யுங்க.
அனுமனுக்கு வடமாலை சாற்றி வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த எளிமையான ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு மன உறுதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி நேயர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய பணப்பிரச்சனையானது தீர்வதற்கு இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செஞ்சாலே போதுங்க, ரொம்ப சிறப்பான மாற்றங்கள் கிடைக்கும். உறுதியாக நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. இறைவன் மீது நம்பிக்கை வைத்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களாகிய உங்களுக்கு நிறைய விஷயங்களில் முன்னேற்றத்தையும் நிறைய விஷயங்களில் பாதிப்புகளையும் கொடுக்க இருக்குது. இதை ரெண்டையுமே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை நம்ம தினம்தோறுமே தொடர்ந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கட்டாயமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய இந்த எளிமையான பரிகாரங்களையும் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. இன்னும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.